இன்று தேனி மாவட்டம் சங்கோணம்பட்டி என் முத்து அவர்கள் ராஜஸ்தான் மாநிலம் ஜெய்சிலிமா பகுதியில் இராணுவ பயிற்சி செய்து கொண்டிருக்கும் பொழுது எதிர்பாராத விதமாக தாக்குதலால் உயிரிழந்து விட்டார். என் முத்து அவர்களுக்கு இந்திய இராணுவ முறைப்படி அஞ்சலி செலுத்தினார்கள். இருப்பினும் தமிழக மக்கள் நாமளும் என் முத்து அவர்கள் நம் எல்லையில் இரவு பகல் பார்க்காமல் கண் விழித்து நமக்கு பாதுகாத்து கொண்ட இராணுவ வீரர்களுக்கு நாம் மரியாதை செலுத்துவதுதான் சரி என்பது அல்லவோ? இதுதான் நம்மளுடைய பண்பாடு. அதனால் என் முத்து சங்கோணம்பட்டி தேனி மாவட்டத்தைச் சேர்ந்தவர் அவர்களுக்கு நாம் ஜெய்ஹிந்த் என்று அவர்களை நாம் வீர மரணம் இழந்த என் முத்து அவர்களுக்கு அவர் குடும்பத்தார்களுக்கு நாம் ஆழ்ந்த இரங்கலை நாம் தெரிவிக்க வேண்டும். இதுதான் ஒரு இந்திய குடிமகனின் கடமை என்பதை உணர்த்துகிறேன்.